allah அல் quran இலே எப்படி கூறுகிறான் என்றால், உங்களது தாய்மார்களை திருமணம் செய்வது உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. வபனாத்துக்கும், உங்களது மகள்மார்களை திருமணம் செய்வதும், வஅஹவாத்துக்கும், உங்களது சகோதரிகளை திருமணம் செய்வதும், வ அம்மாத்துக்கும், உங்களது தந்தையின் சகோதரிகளை திருமணம் செய்வதும், வஹாலாத்துக்கும், உங்களது தாயின் சகோதரிகளை திருமணம் செய்வது, வபனாத்துல் அஹி, உங்களது சகோதரனின் மகளை திருமணம் செய்வது, வபனாத்துல் உஹ்தி, உங்களது சகோதரியின் மகளை திருமணம் செய்வது உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கின்றது என்று allah இந்த வசனத்தில் முதல் ஏழு நபர்களை குறிப்பிடுகின்றான். இந்த ஏழு வகையானவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் நாம் பிறக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலேயே எமக்கு தாயாக, தாயின் சகோதரியாக, தந்தையின் சகோதரியாக இருக்கக்கூடியவர்கள். அதே போன்று சகோதரரின் மகளாக, சகோதரியின் மகளாக, எம்மோடு கூட பிறக்கக்கூடிய சகோதரியாக, எமக்கு பிறக்கக்கூடிய மகள்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். எனவே இந்த ஏழு சாரார் பிறப்பின் மூலம் மஹரமானவர்கள். இவர்களை நாம் எக்காரணத்தை கொண்டும் எக்காலத்திலும் திருமணம் செய்ய முடியாது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே உறவுகளை ஒரு பெண்ணின் கண்ணோட்டத்தில் நாம் பார்ப்பதாக இருந்தால், ஒரு பெண் யார் யாரை திருமணம் செய்யக்கூடாது? ஒன்று அவளது மகன், இரண்டாவது தந்தை, மூன்றாவது சகோதரன், நான்காவது சகோதரனின் மகன், ஐந்தாவது சகோதரியின் மகன், ஆறாவது தந்தையின் சகோதரர், ஏழாவது தாயின் சகோதரர். அதே போன்று இந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு அம்சம் என்னவென்றால், ஒரு பெண்ணை பொறுத்தவரைக்கும் அவள் திருமணம் முடிக்கிற போது அவளுக்கு வலி என்று சொல்லப்படக்கூடிய பொறுப்புதாரி ஒருவர் அவசியப்படுகின்றார். மேலே நாம் பார்த்த இந்த ஏழு வகையானவர்கள் தான் இந்த வலி என்ற அந்த பகுதிக்குள் நுழைவார்கள். அதிலும் விசேடமாக ஒரு பெண் திருமணம் செய்கிற போது அவளுடைய தந்தை வலியாக இருக்க வேண்டும். ஒருவேளை அவர் இல்லாத சந்தர்ப்பத்திலே அந்த பெண்ணின் சகோதரர் வலியாக இருக்க வேண்டும். அவர்களும் இல்லாத சந்தர்ப்பத்திலே மேற்கண்ட ஐந்து பேரில் யாராவது ஒருவர் வலியாக இருந்து அந்த திருமணத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.